Hello guys, welcome to WAY two COOP. நான் உங்கள் டிஜே. ஸோ இன்னைக்கு திருக்குறள்ல பொறையுடைமையில மூணாவது குறள் தான் வந்து பார்க்க போறோம், ஓகேங்களா? குறள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்மையுள் இன்மை விருந்தொரால் வன்மையுள் வன்மை மடவார் பொறை. ஸோ இந்த குறளோட சொற்பொருள் வந்து பார்த்துருக்கேன். ஃபர்ஸ்ட் இன்மை, இன்மைனா நம்ம கிட்ட இல்லாம இருக்கிறது, அதாவது வறுமைன்னு சொல்லலாம், ஓகேங்களா? ஸோ இன்மைனா வறுமைன்னு சொல்லலாம். இதுக்கும் அதே மீனிங் தான். விருந்தோரால், விருந்தோரால் வந்து பாத்தீங்கன்னா விருந்து பிளஸ் ஒரு ஆள் தெரியும். அந்த ஒரு ஆள்ன்றது வந்து பாத்தீங்கன்னா ஒரு தவிர்க்க தவிர்த்தல் எல்லாம் நீக்குதல் அப்படி எதுனாலும் சொல்லலாம், ஓகேங்களா? ஸோ இது வந்து அர்த்தம் வந்து பாத்தீங்கன்னா தவிர்த்தல், ஒரு ஆள்னா தவிர்த்தல், அதாவது விருந்தோம்பலை தவிர்த்தல் சொல்லுவாங்க, ஓகேங்களா? அடுத்தது வன்மைனா வலிமைன்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா? இந்த வன்மை வலிமை தான். மடவார்னா வந்து பாத்தீங்கன்னா அறிவில்லாதவர். சோ இந்த குறளோட அர்த்தம் என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா, இன்மையுள் இன்மை விருந்தோரால் அப்படின்னா நம்ம கிட்ட ஒருத்தவங்க விருந்தோம்பல் அப்படின்னு வந்துட்டாங்கன்னா அவங்கள உபசரிக்காம முடியாம போறது வந்து பாத்தீங்கன்னா இருக்கிறதுலே வறுமையில கொடிய வறுமைன்னு சொல்றாங்க, ஓகேங்களா? அது போல வன்மையில் வன்மை, அதாவது வலிமையில் வலிமை எதுன்னு வந்து பாத்தீங்கன்னா அறிவில்லாதவங்க பேசுற ஒரு சில சொற்களை இல்ல ஒரு சில செயலை நம்ம பொறுத்துக்கிட்டா அதுதான் வந்து பாத்தீங்கன்னா வலிமையில் வலிமைன்னு சொல்றாங்க. சோ இந்த பொறையுடைமை அதிகாரத்துல இது வந்து பாத்தீங்கன்னா பொறுத்து போனாதான் வலிமையில் வலிமை அப்படின்ற ஒரு பொருளை உணர்த்துற வகையில வந்து பாத்தீங்கன்னா இந்த குறள் இருக்கு. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்க. Thank you.